VITHAIGAL IYAKKAM இது மண்ணிற்கு மக்களுக்குமான விதைகளின் குரல். ஒவ்வொரு முறையும் இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசை அழைத்து வந்து நீதிமன்றம் காரி துப்பினால்தான் இந்த அரசு செயல்படுமா என்ற எண்ணம் ஒவ்வொரு மக்கள் மத்தியிலும் இன்றைக்கு எழுந்திருக்கிறது. அண்ணா பல்கலைக்கழகத்துல பலாத்காரம் செய்யப்பட்ட மாணவியினுடைய சுய தகவல்கள் வெளியானதையொட்டி சென்னை உயர்நீதிமன்றம் தானாக முன் வந்து இந்த வழக்கு விசாரணையை எடுத்திருக்கிறது. இதற்கு காரணம் அதிமுகவை சார்ந்த வழக்கறிஞர்கள் தான் என்பதை கூட வெளியில் சொல்வதற்கு இந்த ஊடகங்களுக்கு அப்படி என்ன தயக்கம்? இன்றைக்கு பல சாட்டையடி கேள்விகளை காவல்துறையை நோக்கியும் அண்ணா பல்கலைக்கழகத்தை நோக்கியும் அரசை நோக்கியும் இன்றைக்கு நீதிமன்றம் எழுப்பி இருக்கிறது. ஒவ்வொரு பாலியல் வழக்கு, தமிழகத்தில் நடந்த ஒவ்வொரு பாலியல் வழக்குகளையும் நீதிமன்றம் கண்டித்த பிறகுதான் காவல்துறையும் அரசும் விழித்துக் கொண்டு நடவடிக்கை எடுக்கிறது என்றால் இந்த அரசும் காவல்துறையும் எதற்கு? அந்த கேள்வி இயல்பாக எழும்புதில்ல. அப்போ அதிமுகவை சார்ந்த வரலட்சுமி என்ற வழக்கறிஞர் சென்னை உயர்நீதிமன்றத்துக்கு ஒரு கடிதம் எழுதுறாரு. அந்த கடிதத்துல பெண்ணினுடைய பாதிக்கப்பட்ட பெண்ணினுடைய சுய தகவல்கள் எஃப் I R எல்லாம் வெளியாகி இருக்கிறது. குற்றவாளிகள் விசாரணை நடக்கும் போதே ஒருவர் தான் குற்றவாளின்னு காவல்துறை ஆணையரே சொல்றாரு. அதனால தமிழக அரசின் மீது எங்களுக்கு நம்பிக்கை இல்லை, இதை நீங்களே தாமாக முன் வந்து விசாரணை எடுக்கணும், இந்த கடிதத்தையே மனுவாக ஏற்று விசாரணைக்கு எடுக்கணும்னு சொல்லிட்டு சென்னை உயர்நீதிமன்றத்திற்கு ஒரு கடிதம் எழுதுறாரு அதிமுகவை சேர்ந்த வரலட்சுமி என்பவர். அப்ப அந்த கடிதத்தை எஸ் எம் சுப்பிரமணியம் என்ற நீதிபதியும் லட்சுமி நாராயணன் என்ற நீதிபதியும் இரு நீதிபதிகளும் தாமாக முன் வந்து அந்த கடிதத்தையே மனுவாக புகார் மனுவாக ஏற்றுக்கொண்டு வழக்கு விசாரணை தொடங்கி இருக்கிறாங்க. சென்னை கமிஷனர், சென்னை அண்ணா பல்கலைக்கழகம், அரசு முதன்மை செயலாளர் ஆகியோருக்கு உயர்நீதிமன்றம் நோட்டீஸ் அனுப்பி அவர்கள் உடனடியாக பதிலளிக்க வேண்டும் சொல்லி அவர்களிடம் பல கேள்விகளை எழுப்பியிருக்கு. காவல்துறையை நோக்கி எழுப்பிய முக்கியமான கேள்வி, எஃப் I R தகவல்கள் எப்படி கசிந்தது, அதுவும் அந்த பெண்ணோட போனோட முகவரியோட பெயரோட அந்த எஃப் I R தகவல்கள் எப்படி கசிந்தது, காவல்துறைக்கு தெரியாமல் எப்படி கசியும்? இதற்கு முன்னாடி டெல்லியில பாதிக்கப்பட்ட அந்த நிர்பயாவினுடைய பெயர் கூட, உண்மை பெயர் கூட இன்றைய வரைக்கும் யாருக்கும் தெரியாத போது, பத்து கிட்டத்தட்ட எட்டு வருடங்களுக்கு முன்பு இருக்கும், எட்டு வருடங்கள் ஆகிவிட்டது, இன்றைய வரைக்கும் அந்த பெயர் தெரியாது. அந்த அளவுக்கு அதில் ரகசியம் காக்கப்படும் பொழுது இந்த மாணவியினுடைய பெயர் அட்ரஸோட போன் நம்பரோட வெளியானது எப்படின்னு சொல்லிட்டு காவல்துறை நோக்கி காட்டமாக கேள்வி எழுப்பியிருக்கு. அது மட்டுமல்லாமல் அருண்குமார் அவர்கள் விசாரணை நடக்கும் போதே ஒருவர் தான் குற்றவாளின்னு எப்படி பேசலாம், அந்த அழைப்பு வந்ததாக சொல்லப்படும் போது அந்த சார் என்பவர் யார் அப்படி என்ற கேள்வியை காவல்துறையை நோக்கி சென்னை உயர்நீதிமன்றம் கேட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் அண்ணா பல்கலைக்கழகத்தை பார்த்து கேட்குது, கிட்டத்தட்ட எழுபத்தி ஐந்து கேமராக்கள் இருக்குதுன்னு சொல்றீங்க, அதுல ஐம்பத்தி ஐந்து கேமராக்கள் வேலை செய்யலன்னு சொல்றீங்க, இதெல்லாம் நம்புற மாதிரி இருக்குதா? எப்படி பாதுகாப்பு ஏற்பாடுகள் இல்லாம இருக்கு, சுற்றுச்சுவர்லாம் எப்படி தாண்டி வராங்க, வெளிநபர் எப்படி பல்கலைக்கழகத்துக்குள்ள வராங்கன்னு பல கேள்விகளை இன்றைக்கு உயர்நீதிமன்றம் அந்த சென்னை அண்ணா பல்கலைக்கழகத்தை நோக்கி கேட்டிருக்குது. தமிழக அரசை பார்த்து கேட்கிறது, நீங்கள் என்ன பாதுகாப்பு ஏற்பாடுகளை பண்றீங்க, என்ன உடனடி நடவடிக்கைகளை மேற்கொள்றீங்க, பெண்களுக்கு பாதுகாப்பற்ற மாநிலமாக மாறி இருக்கிறது, போதைப் பொருள் நடமாட்டம், போதைப் பொருட்களுடைய நடமாட்டம் தமிழகம் முழுவதும் பள்ளி கல்லூரிகள்ல நிலவி இருக்கிறது, அதை தடுப்பதற்கு என்ன நடவடிக்கை எடுத்திருக்கீங்க, அதை தடுப்பதற்கு உடனடி நடவடிக்கையாக நீங்க சிறப்பு குழுவை அமைக்கணும், சிறப்பு அதிரடி படையை அமைக்கணும் அந்த போதைப் பொருள் நடமாட்டத்தை தடுப்பதற்கு. ஏன்னா ஒவ்வொரு பெண்களுக்கு எதிரான குற்றங்களுக்கு பின்னாடியும் அந்த போதைப் பொருட்களுடைய தொடர்பும் இருக்கிறது என்று உயர் நீதிமன்றம் இன்றைக்கு காட்டமான கேள்விகளை அரசை பார்த்தும் எழுப்பியிருக்கிறது.
அப்ப காவல்துறையை பார்த்து, பல்கலைக்கழகத்தை பார்த்து, அரசை பார்த்து நீதிமன்றம் இவ்வளவு கேள்விகளை எழுப்பியிருக்கிறது. அத்தனைக்கும் மழுப்பான கேள்விகளை இந்த மூன்று துறைகளையுமே சொல்லியிருக்கிறது. இதையெல்லாம் நம்புற மாதிரியா இருக்குது? அண்ணா பல்கலைக்கழகம் எவ்வளவு புகழ்பெற்ற பல்கலைக்கழகம், அது எவ்வளவு பெரிய சென்னை சிட்டிக்குள்ள இருக்குது. அந்த பல்கலைக்கழகத்துல சிசிடிவி கேமரா வேலை செய்யலன்னு சொல்றேன்னா, ஒரு சாதாரண தனியார் பல்கலைக்கழகத்துல கூட ஒரு சிசிடிவி ரூம் வச்சு அதுக்கு ஒரு ஆளை வச்சு சிசிடிவியை கண்காணிப்பாங்க. அப்படி இருக்கும்போது அண்ணா பல்கலைக்கழகத்துல சிசிடிவி எல்லாம் ரிப்பேரா இருக்குன்னு சொல்றதை எப்படி ஏற்றுக்கொள்ள முடியுது? அதுவும் காவல்துறைக்கு தெரியாம எஃப்ஐஆர் தகவல்கள்லாம் எப்படி வெளியானதுன்னு சொல் தெரியல அப்படின்னு காவல்துறை சொல்லுதுனாக்க அதை எப்படி ஏற்றுக்கொள்ள முடிகிறது? அப்போ அந்த அரசு சார்புல திமுகவை சார்ந்த நபராக அவர் இருக்கும்போது, அமைச்சர்களோடு நெருங்கிய புகைப்படங்கள் அவர் நிறைய எடுத்திருக்கும் போது, அது மட்டும் இல்லாமல் தொடர் குற்றவாளியாக அவர் இருக்கும்பொழுது, கிட்டத்தட்ட பதினைந்து வழக்குகளுக்கு மேல் அவர் மீது புகார் நிலுவையில் இருக்கும்போது, ஏற்கனவே இதே பாலியல் வழக்குல அண்ணா பல்கலைக்கழகத்தில் பாலியல் சீண்டல் ஏற்பட்ட வழக்கு அவர் மீது இருக்கும்போது எப்படி அவர் அந்த பல்கலைக்கழக வளாகத்துக்குள் அனுமதிக்கப்படுகிறார்? இப்படின்னு பல கேள்வி எழும்புதுல. அவர் மீது நடவடிக்கை இவ்வளவு நாள் காவல்துறை நடவடிக்கை எடுக்காமல் இருந்தது காரணம் என்ன? அதை தடுத்த செல்வாக்கு எந்த செல்வாக்கு? இப்படியெல்லாம் பல கேள்வி இந்த அரசை நோக்கி நீதிமன்றமும் எழுப்பியிருக்கிறது, மக்களும் எழுப்புகிறார்கள். அப்ப எந்த அளவிற்கு ஆட்சி திறனற்ற அரசாக இந்த அரசு இருக்கிறது? அப்ப குற்றவாளி, ஒரு தொடர் குற்றவாளி, பதினைந்து வழக்குக்கு மேற்பட்டவன், ஏற்கனவே அந்த அண்ணா பல்கலைக்கழகத்துல பாலியல் சீண்டல்ல ஈடுபட்டவன் மீண்டும் அந்த அண்ணா பல்கலைக்கழகத்துல நுழையறானா இந்த சட்ட ஒழுங்கு எந்த அளவிற்கு இருக்குன்னு வலுவா இருக்குன்னு பாத்துக்கோங்க. அப்ப நீதிமன்றம் கேள்வி கேட்குது. எதிர்கட்சி கேட்டாதான் நீங்க பதில் சொல்ல மாட்டீங்க, எதிர்கட்சி கேள்வியெல்லாம் கண்டுக்க மாட்டீங்க, அதெல்லாம் ஒரு கேள்வியாக மதிக்க மாட்டீங்க. இன்னைக்கு நீதிமன்றம் கூப்பிட்டு காரி துப்புது இல்ல, இதற்கெல்லாம் நீங்க பதில் சொல்லி ஆகணும் இல்ல? அப்ப இவ்வளவு கேள்விகளை நீதிமன்றம் எழுப்பியிருக்கிறது. இதே கேள்வியை தான் மக்களும் எழுப்புகிறார்கள். ஒரே ஒரு நபர் மட்டும்தான் தொடர்புடையவர் எப்படி காவல்துறை ஆணையர் சொல்ல முடியும்? அவர் நின்று பார்த்தாரா? விசாரணை முடிஞ்சிடுச்சா? இதுல என்ன ஒரு விஷயம்னா, முத முதல்ல நியூஸ் வரும்போது இரு நபர் அந்த காதலன் கண்முன்னே கற்பழிக்கப்பட்டார், காதலன் தாக்கப்பட்டு காதலன் கண்முன்னே அந்த பெண் கற்பழிக்கப்பட்டார் அப்படின்னு ஒரு தகவல் வருது. அமைச்சர் ஒரு மாதிரி பதில் சொல்றாரு, அங்க இருக்கக்கூடிய விசாகா கமிட்டி கிட்ட போயிட்டு அப்புறமா காவல்துறை கிட்ட புகார் வருதுன்னு சொல்றாங்க. இவங்க நேரா நூறுக்கு தான் கால் பண்ணாங்கன்னு சொல்றாங்க. ஆனா இதற்கு முன்னாடி வந்த செய்தியில நேரா காவல்துறையில போய் புகார் பண்ணதாக, காவல்துறை அலுவலகத்துல போய் புகார் பண்ணதாக செய்திகள் வந்தது. அப்போ ஒரே குழப்பத்தின் முரண்பாடுகளின் மூட்டையாக இருக்கிறது இந்த வழக்கு. அப்போ ஒரே குழப்பம், அமைச்சர் ஒரு மாதிரி பதில் சொல்றாரு, காவல்துறை ஆணையர் ஒரு மாதிரி பதில் சொல்றாரு, வழக்குல சம்பந்தப்பட்டவன் அந்த குற்றவாளி திமுகவை சார்ந்தவனா இருக்கிறான், இங்க திமுகவை சார்ந்த ஆட்சி நடக்குது. அப்ப எப்படி இந்த வழக்கின் மீது உண்மையான விசாரணை நடைபெறும்? இதைதான் நீதிமன்றம் கேட்குது. இந்த வழக்கை சிபிஐக்கு மாற்ற வேண்டும். மாநிலம் சார்ந்த ஒரு துறை அல்லாத வெளித்துறை தான் இந்த நீதி இந்த வழக்கை விசாரிக்கணும். அப்பதான் இந்த வழக்குல உண்மையான நீதி கிடைக்கும் என்பதுல எங்களுடைய கருத்தாகவும் இருக்கிறது. இன்றைக்கு நீதிமன்றம் சாட்டையடி கேள்விகளை பல கேள்விகளை கேட்டிருக்குது. அத்தனைக்கும் பதில் சொல்லுவதற்கு ஒரு திறனற்ற அமைப்பாக இந்த மூன்று அமைப்புகளும் இன்றைக்கு நீதித்துறை முன்பு கைகட்டி நிற்கிறது என்பதை இந்த தமிழக மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். இந்த அவல ஆட்சி விரைவில் தூக்கி எறியப்படும். இன்றைக்கு பெண்கள் பாதுகாப்பற்ற சூழலை இந்த தமிழ்நாட்டில் உணர்றாங்க. இந்த வழக்கு வெளியான போது எந்த ஊடகங்களும் இதை முதன்மைப்படுத்தி விவாதிக்கவே இல்லை. எதிர்க்கட்சிகள் பலரும் குரல் எழுப்பி அதிமுக மாபெரும் போராட்டத்தை முன்னெடுத்த பிறகுதான் முதன்மை ஊடகங்களும் இதை பற்றி விவாதிக்க ஆரம்பித்தன. அது மட்டும் இல்லாமல் அதிமுகவை சார்ந்த வழக்கறிஞர் வரலட்சுமி அவர்கள் தான் இந்த வழக்கு வருவதற்கு காரணம். சென்னை உயர்நீதிமன்றம் இவருடைய கடிதத்தை ஏற்றுதான் இந்த வழக்கை எடுத்ததுன்னு கூட சொல்வதற்கு திராணியற்ற ஊடகமாக இன்றைக்கு திமுகவிடம் அனைத்து ஊடகங்களும் மண்டியிட்டு கிடக்கிறது என்பது இன்னும் வேதனையான செய்தியாக இருக்கிறது. பொறுத்திருந்து பார்ப்போம். அந்த பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு உரிய நீதி வழங்கப்பட வேண்டும். சிபிஐ விசாரணை வேண்டும், விரைவாக விசாரிக்க வேண்டும். வேறு ஏதேனும் பாதிக்கப்பட்டிருக்கிறாரா அந்த ஞானசேகரனால் அப்படி என்ற விசாரணையும் அந்த கோணத்திலும் இவர்கள் தொடர வேண்டும். இந்த வழக்கில் தொடர்புடைய அத்தனை குற்றவாளிகளும் தண்டிக்கப்பட வேண்டும். அப்போதான் அந்த பெண்ணுக்கு உரிய நீதி கிடைக்கும் என்பதை இந்த தமிழக மக்களும் உறுதி செய்ய வேண்டும், நீதிமன்றமும் உறுதி செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.